Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல பாண்டியனை கோமதி சந்தோஷமாக கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்து பேசுகிறாங்க. என்னங்காச்சு? இல்லை கோமதி, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? ஏன்னா இந்த அளவுக்கு என்னுடைய பிறந்த நாளாக பசங்க மருமக எல்லாரும் கொண்டாடினதுன்றாங்க. கதிர் எனக்காக பிடிச்சதை வாங்கி தந்தது. கதிர் மேலே எனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லைன்ட்டால இல்லை, பாசம் இருக்குது. சில விஷயங்கள் அவன் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. எங்க அவன் பண்ணுறது பிடிக்கலன்னா அவன் பண்ணுறதும் கரெக்டு தானுங்கன்னுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு ரூபாய்க்காக அவன் ஏங்கிட்டு இருக்கிறது, அவன் பொண்டாட்டிக்காக செய்கிறதும் எல்லாமே வேற வேற தானே கோமதி புரிய வைக்கிறாங்க. அதுவும் சரிதான் கோமதின்றாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியாக எல்லாருமே கோவிலுக்கு வராங்க. எல்லாருமே கோவிலுக்கு வந்து சந்தோஷமா சாமி கும்பிட்றாங்க. அப்பா இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல. ஆமாடா, நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த சந்தோஷத்துக்கு காரணம் நீங்கள் எல்லாரும் தான்றாங்க. நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுத்திட்டீங்க என்ன அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. இதை குமார் பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கீங்களா? எங்களுடைய வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டு எங்களை கஷ்டப்படுத்திட்டு நீங்கள் சந்தோஷமா இருந்துட முடியுமா அப்படின்ட்டுலாம் குமரன் முடிவெடுக்கிறாங்க. இனி குமார் வந்து என்ன பண்ண போறாங்க இவங்க ஃபேமிலின்றது அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.